வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நல்ல சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையானது இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிரடியான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதற்கு மாறா வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கடும் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 130 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நல்ல ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா 1000 ரூபாய் விலை சரிஞ்சு 1,30,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரே நாளில் 1000 சரிஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500 சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 3000 3500 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. சூழலில் 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,206 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் ஏற்றம் சரிவாக தான் இருக்கும் போது இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தை கண்டு இருக்கு. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10,500லேருந்து குறைந்தபட்சமாக 9,500லேருந்து 9,700 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 81,648 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு 82,300 400லேருந்து குறைந்தபட்சமாக 79,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,355 ரூபாயாக காணப்படுது. இன்று இதுவும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 9,600, குறைந்தபட்சமாக 8,700 800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வரல. 22 தங்கத்தோட 8 கிராம் 74,840 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில், அதாவது 400 ரூபாய் சவரனுக்கு ஏற்றம் அடைஞ்சு காணப்படுறதில்ல. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75,500 ஏற்றமாக இருக்கப்போ சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப 72,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தை ஒரு சில முக்கியமான பங்குகள் சரிஞ்சு காணப்படுது. அதனால அமெரிக்க பங்குச்சந்தையானது ஒரு 50 புள்ளிகள் சரிஞ்சு காணப்படுது. அப்படி சரிஞ்சாலும் அதை வந்து இன்னும் 45,000 புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுது. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா மெர்கோவோட பங்குகள் வந்து 85.31 டாலராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 2.36% நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை 3Mோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா 155.83 டாலராக இருக்க வேலை அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.87% சரிஞ்சு காணப்படுது. இப்படி முக்கியமான பங்குகள் சரிஞ்சு காணப்படுற காரணத்தால் நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்மளுக்கு வந்து பங்குச்சந்தை சரிவு கண்டுச்சுன்னா அடுத்த நாள் ஏற்றமடைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 80.